அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று அறுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி தீப பூர்வ விஜயமேறு பரதக்ஷேத்ர வர்தமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீ முனிசீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி விஜயமேரு பூர்வவிஜய பரதக்ஷேத்தே வரமான ஸ்ரீ முனிசரீரங்கரமஜினேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாககி ீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தே வரமானர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தே வன்கால ஸ்ரீ முனிசரீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஸ்ரீ முனிசந்திர பூர்வவிஜய பரதக்ஷேத்தே வதமானங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிவிபய பூர்வவிஜய பரதக் வன்காலே ஸ்ரீ முனிசீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தை வதமான முனிசீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தை வன்கால श्रीमुनिचन्द्रीर्थरपरमचनदेवाय नमो नमः